அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னென்னு பாத்தீங்கன்னா கஷ்டங்களையும் தோஷங்களையும் நீக்கும் சனி மகா பிரதோஷ பரிகாரம் பற்றி வாருங்கள் பார்ப்போம் பனிரண்டு பிரதோஷங்கள் விரதம் இருந்த பலனை தரக்கூடியதுதான் ஒரு சனிமகா பிரதோஷ வழிபாடு இந்த சனிமகா பிரதோஷ நாளன்று நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து நம்மால் வெளியில் வர முடியும் சனி பகவான் தான் கர்ம வினைகளின் அடிப்படையில் நமக்கு தண்டனைகளை தரக்கூடியவர் என்றும் அவரால் நமக்கு பலவிதமான கஷ்டங்களும் தோஷங்களும் உண்டாகும் என்றும் நம் அனைவருக்குமே தெரியும் அப்படிப்பட்ட தோஷங்களையும் கஷ்டங்களையும் நீக்குவதற்கு சனி மகா பிரதோஷ நாளன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம் சனிமகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானை அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும் அவ்வாறு நாம் வழிபாடு செய்தோம் என்றால் அந்த நேரத்தில் வரக்கூடிய அனைத்து தேவர்களின் அருளையும் நம்மால் பெற முடியும் அதிலும் குறிப்பாக சனி பகவானின் அருளை நம்மால் பெற முடியும் சனி கொடுக்க யார் தடுப்பார் என்ற ஒரு பழமொழி கேள்விப்பட்டு இருக்கிறோம் அவர் எவ்வளவுதான் நமக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் கடைசியாக நமக்கு சேர வேண்டியதை கொடுத்துவிட்டுத்தான் செல்வார் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம் இருந்தாலும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு தான் கஷ்டங்கள் என்பது ஏற்படும் அவற்றை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம் இதற்கு நாம் சிவபெருமானின் ஒரு மந்திரத்தை கூற வேண்டும் இந்த காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதாவது நான்கு மணியில் அல்லது மாலை பிரதோஷ நேரமான மணியிலிருந்து நூத்தி எட்டு முறை கூறலாம் அவ்வாறு கூறும்போது கையில் நான்கு மஞ்சள் வாழைப்பழங்களை வைத்துக் கொண்டு கூற வேண்டும் இப்படி கூறி முடித்த பிறகு இந்த மஞ்சள் வாழைப்பழத்தை பசுமாட்டிற்கு தானமாக தர வேண்டும் அப்படி தானமாக தந்தோம் என்றால் பணம் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி இதே மஞ்சள் வாழை பழத்தை இருமை மாட்டிற்கு என்றால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் நொடிகள் முற்றிலும் நீங்கும் மரண பயம் நீங்கும் ஜாதகத்தில் கண்டம் இருக்கிறது என்ற சூழ்நிலை இருக்கும் போது இந்த தானத்தை தரும்போது அந்த கண்டம் அகலும் அடுத்ததாக வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்றால் இந்த மஞ்சள் வாழைப்பழத்தை பஞ்சாமிரதமாக பிணைந்து நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த பஞ்சாமிரதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பிரசாதமாக தர வேண்டும் இந்த மஞ்சள் வாழைப்பழத்தை பதினோரு எண்ணிக்கையில் எள்ளுரண்டையை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை கூறிய பிறகு இந்த எல்லூரண்டையை சிவாலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக தந்தோம் என்றால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி சனி பகவானின் அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள முடியும் ஓம் சிவ சிவ ஓம் இந்த தான் அது இந்த எளிமையான மந்திரத்தை இந்த பழத்தை வைத்துக்கொண்டு முழு நம்பிக்கையுடன் சிவபெருமானை நினைத்து கூறி இந்த பரிகாரங்களை நாம் செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் சிவபெருமானின் அருளால் சனி பகவானால் ஏற்பட்ட தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்